அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு கல்வியினுடைய கண்ணியம், ஒரு கல்வியினுடைய மகத்துவம், அந்த கல்வியின் மூலமாக எவ்வாறு உயர்வு பெறக்கூடிய மனிதனின் நிலையை பற்றி அழகான முறையில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி, ஒரு கல்வி எவ்வளவு சிறந்ததாக இருக்க வேண்டும், அந்த மார்க்க கல்வியினுடைய விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். முதன் முதலாக இறக்கப்பட்ட ஒரு வசனமும் கூட இதுதான். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தை கொண்டு ஓதுவீராக அப்படின்னு சொல்லி குர்ஆனை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டி, அடுத்த ஒரு வசனத்தில் இவ்வாறு சொல்லுவான், அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான் அல்லாஹ் அப்படிங்கிறத இந்த திருமறை வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஒரு மனிதனுக்கு ஒரு தெளிவு கிடைக்கின்றதென்றால், ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்வில் உயர்வு கிடைக்கின்றதென்றால், அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அவன் தான் என்ன செய்யறான், இந்த மனிதனுக்கு அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு இஸ்லாமியனை மார்க்கத்தோடு இணைக்கும் மிகப்பெரிய ஒரு பாலமாக திகழக்கூடியது இந்த மார்க்க கல்வியினாக கல்வியாகிய மக்தப் மதரசா தான். அப்படிப்பட்ட மக்தப் மதரசாக்களின் நிலைகள் சமீப காலமாக எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது, நமது உலமாக்களை கவலையிலும் சிந்தனையிலும் ஆட்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைய மக்தப் மதரசாவினுடைய நிலைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலும் பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய குழந்தைகளில் மூன்று சதவீத குழந்தைகள் மட்டுமே மதரசாவிற்கு செல்கிறார்கள் என்று ஒரு ஆய்வின் புள்ளி விபரம் குறிப்பிட்டு காட்டுகின்றது. அன்பானவர்களே, அப்ப எந்த அளவுக்கு கீழ்நிலையில இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த மார்க்க கல்வியினுடைய மகத்துவம் விளங்காததின் காரணத்தினால் இவ்வாறெல்லாம் கீழ்நிலையில் செல்லக்கூடிய மனித நிலைகளை நாம் பார்க்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள், அதனால் ஏற்படக்கூடிய அவலங்கள் என்னென்ன என்பதையும் நமக்கு வரலாற்று குறிப்புகள் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஹிஜ்ரி ஐம்பதாம் ஆண்டில் பனு உமையாவின் ஆட்சி நடந்து கொண்டிருந்த காலம். பனு உமையா என்பது உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அப்துல் மலிக் இப்னு மர்வான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்ற பெரும் பெரும் ஹலீஃபாக்கள் இடம்பெற்றிருந்த ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம்தான் இந்த பனு உமையாவின் ஆட்சி. அந்த பனு உமையா ஆட்சியின் காலத்தில் வாழ்ந்தவர்கள்தான் அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மாமனிதர். அவர்களை குறித்த ஒரு அழகான ஒரு வரலாறு ஒன்று இவ்வாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களது மனைவி கர்ப்பமாக இருக்கும் நிலையில் மூவாயிரம் தீனார்களை கொடுத்து விட்டு என்ன செஞ்சாங்க, போருக்காக ஊரை விட்டு என்ன செஞ்சிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க. ஏறக்குறைய இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தங்களுடைய ஊருக்கு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. அப்படி வருகின்ற பொழுது குதிரையில் ஈட்டியுடன் என்ன செய்யறாங்க, வர்றாங்க. தன் வீட்டை தட்டியவுடன் வீட்டிலிருந்து சத்தம் வருது வெளியில. வந்தவுடனே ஒருவர் வருகின்றார். அவரை பார்த்தவுடன் நீ யார், என்னுடைய வீட்டில் இருக்கிற அப்படின்னு சொல்லி அபு ரபியா ரஹமத்துல்லாஹி அலிஹி அவங்க கேட்குறாங்க. ரெண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு கலகல ஒரு கைகலப்பு மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு நிலையில மக்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒன்று கூடிடுறாங்க. மக்கள்லாம் ஒன்று கூடி என்ன பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது, இவர் என் வீடு என்பதாக சொல்லுகின்றார், என் வீட்டை தகர்க்க நாடுகின்றார் என்று வீட்டிலிருந்து வெளியே வந்தவர் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. மக்களெல்லாம் இந்த பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலையில வந்த அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செய்கிறாங்க, நான் தான் அபு ரபியா என்று சொல்கிறாங்க. உடனே உள்ளிருந்து வெளியில வந்த அவங்களுடைய மனைவி, இவர் எனது கணவர் தான், இது என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி சொன்னவுடன் அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கட்டி அணைத்து என்ன செய்கிறாங்க, மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்கிறாங்க. பின்பு தன்னுடைய மனைவி இடத்துல என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க, நான் கொடுத்த அந்த மூவாயிரம் தீனார்களை கொடு என்று கேட்ட பொழுது நான் ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்கிறேன், பிறகு தருகின்றேன், நீங்க போய் என்ன செய்யுங்க, பள்ளிவாசல்ல போய் தொழுதுட்டு வாங்க என்பதாக தன்னுடைய மனைவி என்ன செய்யறாங்க, அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை அனுப்பி வைக்கிறாங்க. பள்ளிக்கு சென்ற அபு ரபியா அங்கே ஒருவர் கம்பீரத்தோடு கண்ணியமான ஆடை அணிந்து கிரீடம் அணிந்து மக்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றார்கள். இவர் யார் என்று கேட்கப்படுகின்றது. இவர்தான் ரபியா என்று சொல்லப்பட்டவுடன் உடனேயே அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்ஹம்துலில்லா, என் மகனின் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி விட்டான் என்று சந்தோஷப்பட்டு தன்னுடைய இல்லத்துக்கு வந்து என்ன செய்றாங்க, தான் பார்த்த அந்த மகிழ்ச்சியான அந்த நிகழ்வை என்ன செய்றாங்க, தம்முடைய மனைவி இடத்துல கூற, உடனே மனைவி கேட்டாங்க, உங்களின் மகனின் அந்தஸ்து முக்கியமா அல்லது அந்த மூவாயிரம் தீனார் முக்கியமா என்று கேட்ட பொழுது கணவர் சொல்லுகின்றார், அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, என் மகனை இந்த அந்தஸ்தில் பார்ப்பதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுதுதான் அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, அப்படியானால் நீங்கள் கொடுத்த அந்த மூவாயிரம் தீனாரை உங்களின் மகனின் கல்விக்காக செலவு செய்தேன் என்று கூற, அதை கேட்ட அபு ரபியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அம்மா மனைவியே, பணத்தை நீ நல்ல வழியில தான் செலவு செஞ்சிருக்கின்றாய், என்னுடைய பணத்தை நீ வீணாக்கவில்லை என்பதாக கூறி மகிழ்ந்தார்கள் என்பதை இந்த வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கிறோம். இந்த செய்தி சிஃபத்து சஃப்வா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வரலாற்றின் மூலமாக இரண்டு விதமான படிப்பினைகளை நாம் பார்ப்போம். அதுல ஒன்று, தற்போதுள்ள பெண்களின் நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். ஓரிரு வருடங்களுக்கு முன்னால் தன் குழந்தையை கவனிக்காமல், ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக தன்னுடைய குழந்தையை கவனிக்காமல், குடும்பத்தையும் கவனிக்காமல் டிக்டாக்கில் நேரத்தை செலவழித்து கொண்டிருந்த மனைவியை கணவன் கண்டித்ததால், ஏன் இப்படிலாம் இருக்கிற என்பதாக கண்டித்ததின் காரணத்தினால் வேதனை அடைந்த அந்த மனைவி விஷம் குடித்து அதையும் டிக்டாக்கில் பதிவு செய்து இறந்து விட்டாள் என்பதாக ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இன்று கணவன் வீட்டில் இல்லை என்றால் மனைவியின் போக்கு எவ்வாறெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கணவர் கொடுத்த மூவாயிரம் தீனாரை வீணடிக்காமல் தன் மகனை மார்க்க அறிஞராக சட்ட வல்லுநராக திகழ வைத்து அதற்காக வேண்டி செலவழித்த அந்த பெண்மணி எவ்வாறெல்லாம் அழகிய முன்மாதிரியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு சிறந்த பாடமாக இருக்கின்றது. ரெண்டாவது விஷயம், இலவசமாக கிடைக்கிற கல்வியை ஏறெடுத்தும் பாராது உலக கல்விக்கு லட்ச லட்சமாக செலவழிக்கின்ற இன்றைய சூழலில் தான் கொடுத்த மூவாயிரம் தீனாரை மகனின் மார்க்க கல்விக்காக செலவிட்டு விட்டேன் என்று சொன்ன பொழுது சற்றும் கோபமடையாமல் நம் பணத்தை வீணடிக்காமல் நல்ல வழியில்தான் பயன்படுத்தியுள்ளாய் என்று சொன்ன அந்த மாமனிதரை பற்றி சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு உலக படிப்புக்கு கொடுக்கும் முக்கியத்துவம் மார்க்க கல்விக்கு கொடுக்கப்படுவதில்லை என்பதுதான் நிதர்சனம் அன்பானவர்களே. ஏன்னா அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்கின்றது. லட்சக்கணக்கில் நம்ம கொடுத்து மார்க்க கல்வி அல்லாம உலக கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம சுவனத்தை பெற்றுத்தரக்கூடிய அந்த மார்க்க கல்வியை நாம் மறந்து விடுகின்றோம். அதுவும் இலவசமாக சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது என்பதாக சொல்லியும் கூட அந்த மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் அளிப்பதில்லை. இந்த உலக கல்விக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் இந்த உலகத்தோடு முடிந்து விடக்கூடியது தான். நம்மை சுவனத்தின் அளவில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது அந்த மார்க்க கல்வி தான் அப்படிங்கிறத நாம் உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக ஈருலகிலும் நமக்கு என்ன செய்யும், வெற்றிகள் கிடைக்கும் என்பதுதான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் கூட. அது மட்டுமல்லாது மேற்கூறப்பட்ட வரலாறும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அதனால தான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இக்ரஅ பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தை கொண்டு நீ ஓதுவீராக. ஏன்னா அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். உனக்கு உலக கல்வி கிடைக்குன்னா அதுக்கு மார்க்க ஒழுக்கங்கள் இருந்தா தான் அந்த உலக கல்வியினுடைய விஷயத்துல பரக்கத்து கிடைக்கும். அப்படி அல்லாம உலக கல்வி மட்டும்தான் முக்கியம், மார்க்க கல்வி தேவையில்லை அப்படின்னு நினைச்சா அது மிகப்பெரிய அவல நிலையில கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை நமக்கு திருமறை வசனம் குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட மார்க்க கல்விகளை விளங்கி அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு நிலையில உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.